Welcome to Women's Dream World. எல்லா பிளவுஸ் அளவுக்குமான பேக் பார்ட் நம்ம பார்ட் 1 வீடியோவில் பார்த்தோம். இன்னைக்கு ஃப்ரண்ட் பார்ட் பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, கடைசி வரைக்கும் பாருங்கள்.
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் என்னென்ன மெஷர்மெண்ட் வரும், எப்படி வரும்ன்றதை தான் நான் சார்ட் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டாட்டோட டிஸ்டன்ஸு, ஃபஸ்ட் டாட்டோட height, width, second dot height, third dot height எல்லாமே பக்காவாக நான் சார்ட் போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பேக் சைட் மெஷர்மெண்ட் இருக்குது. இந்த மெஷர்மெண்ட்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து சீம் அலவன்சஸ் ஆட் பண்ணி தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்கும் சேர்த்து தான் நான் வந்து கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால நீங்கள் தையலுக்கு சேர்க்க வேண்டியது இல்லை. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட்டு செஸ்ட் டிவைடட் பை 3 அந்த மாதிரி ஃபார்முலா அப்ளை பண்ணி நான் எல்லாத்துக்குமே கண்டுபிடிச்சி எழுதியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். 9.3ன்னு இருக்கு இல்லையா? 9.3ன்னு வந்துச்சுன்னா நீங்கள் என்ன மெஷர்மெண்ட் எடுக்கலாம்னா 9.5 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 10.6 இருக்குது, அப்போ 10.75 எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 12.6 இருக்குது, அப்போ வந்து நீங்கள் வந்து 12.75 எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே இருக்க மெஷர்மெண்ட்லேருந்து நெக்ஸ்ட் என்ன வருதோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 28 இன்ச்சஸ் அளவு பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 9.3 இன்ச்சஸ், 30க்கு 10 இன்ச்சஸ், 32க்கு 10.6, 34க்கு 11.3, 36க்கு 12, 38க்கு 12.6, 40க்கு 13.3, 42க்கு 14, 44க்கு 14.5. அடுத்து செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தோம்னா 9 inches, 9.5, 10 inches, 10.5, 11, 11.5, 12, 12.5, 13. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா neck with shoulder arm hole. இது மூணை பற்றியும் நம்ம ஃபஸ்ட் பார்ட்லேயே நிறைய பார்த்துட்டோம். ஸோ அதனால மறுபடியும் இப்போ இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை. அதில் வந்த அளவே தான் இதுலேயும் வரும். ஸோ அதனால் நீங்கள் அந்த இதில் மார்க் பண்ணியிருந்தாலும் இதுலேயும் நீங்கள் மார்க் பண்ணணும்னு தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டாட் டிஸ்டன்ஸ், அது பார்த்தீங்கன்னா 28 இன்ச்சஸ்க்கு 2.8, 3 inches, 3.2, 3.4, 3.6, 3.8, 4 inches, 4.2, 4.4. இந்த மாதிரி 3.2 அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அப்போ வந்து நீங்கள் வந்து 3.25 எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா 3.5, இதுனா 3.75, இதுனா 4 இன்ச்சஸ், இதுனா 3.25, இதுனா 4.5. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட் டாட்டோட வித் எவ்வளோ எடுக்கலான்னு பார்க்கலாம். 28 இன்ச்சஸ்க்கு 1 இன்ச்சஸ், 30க்கு 1 இன்ச்சஸ், 32க்கு 1 இன்ச்சஸ், 34 இன்ச்சஸ்க்கு 1.25, 36க்கு 1.25, 38க்கு 1.5, 40க்கு 1.5, 42க்கு 1.75, 44க்கு 1.75. ஃபஸ்ட் டாட்டோட அகலம் இது வந்து, அதாவது முதல் டாட் இருக்கு இல்லையா, அதோட வந்து எவ்வளோ பிடிக்கணும் அப்படின்றது அகலம் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டாட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 28க்கு 2 இன்ச்சஸ், 30க்கு 2, 32க்கு 2, 34க்கு 2.5, 36க்கு 2.5, 38க்கு 2.5, 40 இன்ச்சஸ்க்கு 3 இன்ச்சஸ், 42க்கு 3 இன்ச்சஸ், 44க்கு 3 இன்ச்சஸ். இன்னொரு முக்கியமான விஷயம், சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக போட்டால் பிடிக்காது. அது எதனால அந்த மாதிரி வருதுன்றது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ 30 இன்ச்சஸில் 2 இன்ச்சஸ் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து 2 இன்ச்சஸ் ஹைட்டில் பிடிக்காம 2.5 இன்ச்சஸ் ஆர் 2.75 இன்ச்சஸில் பிடிச்சாங்கன்னா என்ன ஆகும்னா ரொம்ப பாயிண்டடாக இருக்க மாதிரி இருக்கும் கிராஸு. ஸோ அந்த மாதிரி பிடிக்காதீங்க. ஸோ நார்மலாகவே பிடிங்க, அவங்களுக்கு வேணும்னா மட்டும் அந்த மாதிரி பண்ணுங்கள். இதில் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். செகண்ட் டாட் ஹைட் பார்த்தீங்கன்னா 2.75, 30க்கு 2.75, 32க்கும் 2.75, 34க்கு 3 இன்ச்சஸ், 36க்கு 3 இன்ச்சஸ், 38க்கு 3 இன்ச்சஸ், 40க்கு 3.25, 42க்கு 3.25, 44க்கும் 3.25. தேர்ட் டாட் ஹைட் பார்த்தீங்கன்னா 28க்கு 3 இன்ச்சஸ், 30க்கு 3.25, 32க்கு 3.5, 34க்கு 3 இன்ச்சஸ், 36க்கு 3.25, 38க்கு 3.5, 40க்கு 3 இன்ச்சஸ், 42க்கு 3.25, 44க்கு 3.5. இதோட இந்த ரெண்டு டாட்டோட வித் எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் ஒரு பிக்சர் காமிக்கிறேன். அந்த பிக்சர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பட்டி, அதாவது பெல்ட் சொல்லுவாங்க இல்லையா, பிளவுஸ் பெல்ட் ஹைட்டு, பிளவுஸ் பட்டி உயரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். பெல்ட் ஹைட்டுக்கு வந்து ஏற்கனவே நான் ஃபார்முலா கொடுத்துருக்கேன். அதில் அப்ளை பண்ணி நான் இப்போ எல்லாத்துக்குமே கண்டுபிடிச்சி நான் எழுதியிருக்கேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக ஒரு ப்ளவுஸ் எடுத்து நீங்கள் கண்ணை மூடிட்டு தைக்க உட்காந்துடலாம். அதுதான் நான் வந்து ஒரு பில்டப்காக டைட்டிலில் வந்து கண்ணை மூடிட்டு தைங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன். சாரி, யாரும் கிண்டல் பண்ணாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெல்ட் ஹைட் வந்து 4.25, 4.25, 4 inches, 3.75, 3.75, 3.5, 3.25, 3.25, 3.25. So இவ்வளோதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிக்சர் காமிக்கிறேன், உங்களுக்கே அது புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஹைட்டு வந்து 1 1, செஸ்ட் வந்து 2, நெக் வித் வந்து 3, ஷோல்டர் வந்து 4, ஆர்ம் ஹோல் வந்து 5, ஃபர்ஸ்ட் டாட் டிஸ்டன்ஸ் வந்து 6, ஃபஸ்ட் டாட் வித் வந்து 7, இது இந்த மெஷர்மெண்ட் தான் அந்த 7. ஃபஸ்ட் டாட் ஹைட் வந்து 8 inches, second dot height வந்து 9 inches, third dot height வந்து 10 இன்ச்சஸ். ஸோ நம்ம ஏற்கனவே போட்ட அந்த சார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1க்கு உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவோ நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சி ஈஸியாக போட்டுடலாம். இதுலேயுமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்டாண்டர்டாக வரும், அது என்னன்னு சொல்கிறேன் நான். இந்த ஹைட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹைட் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட் வந்து நான் மார்க் பண்ணலை. எதனால மார்க் பண்ணலைன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப லோவாக போடுவாங்க, சிலர் வந்து கொஞ்சம் க்ளோஸ் நெக்காக போடுவாங்க. ஸோ உங்களோட மெஷர்மெண்ட் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்டில் வந்து இந்த ஹாஃப் இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வந்து ஸ்டாண்டர்டாக தான் வரும். அடுத்து செகண்ட் டாட்டில் வந்து வித் வந்து 1/4 இன்ச்சஸில் தான் வரும். அதே மாதிரி தேர்ட் டாட்டோட வித்துமே 1/4 இன்ச்சஸில் தான் கண்டிப்பாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்டில் இங்கேருந்து ஒரு 1 இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு போட் ஷேப் வரும். இந்த மெஷர்மெண்ட் வந்து எப்போவுமே ஒன்றா தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டாட் ஹைட்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மேலே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக தான் நம்ம செகண்ட் டாட் எடுப்போம். இந்த ஹாஃப் இன்ச்சும் வந்து ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் தான். அடுத்து ஆம் ஹோல் வரைஞ்சதுக்கப்புறம் இந்த கார்னர்லேருந்து 90 டிகிரி ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்க டிஸ்டன்ஸ் வந்து 1 இன்ச். ஸோ இதுவுமே ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து கட்டிங் மார்க் போட்டிருக்கேன். இந்த கட்டிங் மார்க்கில் தான் கட் பண்ணணும், கிளாத்தை கட் பண்ணணுன்றதுக்காக கட்டிங் மார்க் போட்டிருக்கேன். இதில் வந்து ஆன் ஃபோல்டு கிடையாது. ஸோ இந்த நம்ம ஏற்கனவே போட்ட அந்த சார்ட்டையும் இங்கே இருக்க அந்த பிக்சரையும் பார்த்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பெல்ட் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பெல்ட் மெஷர்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஹைட் மட்டும்தான் நமக்கு வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணி நான் சார்ட்டில் போட்டிருக்கேன். இந்த ஃபஸ்ட் டாட் டிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே பண்ண ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வீடியோவில் இருக்குது. செஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட்லேயும் இருக்குது, பேக் பார்ட்லேயும் இருக்குது. ஸோ அந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதில் ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவு இருக்குது இல்லையா? ஸோ இந்த அளவு வந்து 2.5 இன்ச்சஸ் வந்து ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்டு. இதை எப்படி நான் ட்ரா பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும்னா நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் பாருங்கள். கால்குலேஷன் பண்ணி நான் ட்ரா பண்ணது எல்லாமே கரெக்டாக இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சிம்பிளாக மட்டும் முடிச்சிடுறேன். பெல்ட் ஹைட் வந்து நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சதை வந்து இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணுவோம். ஸோ இங்கே நம்பர் 1ன்னு கொடுத்துருக்கேன் இல்லையா? நம்ம சார்ட்டில் பார்த்ததில் பெல்ட்டுக்குன்னு தனியாக ஒரு காலம் கொடுத்து அதில் வந்து 1ன்னு கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு என்ன அளவு மெஷர்மெண்ட் இருக்கோ அதை நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாட்லேருந்து இந்த டாட் வரைக்கும் ஃபஸ்ட் டாட் டிஸ்டன்ஸ் அது வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இதில் நம்பர் 6ல் இருக்குது. உங்களோட ஃப்ரண்ட் டாட் டிஸ்டன்ஸ் எவ்வளவோ அதை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த கர்வ் கொடுத்துட்டு இங்கேருந்து 2.5 இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த லைன் வழியாக வந்து அப்படியே இது மேலே ஏறுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுதாங்க பெல்ட் போடுற ஈஸி மெத்தட். இந்த மாதிரி நீங்கள் ஒரு இந்த சார்ட் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போனாலும் ஈஸியாக தைக்கலாம். யாருக்குனாலும் என்ன மெஷர்மெண்ட்னாலும் ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் வருமே தவிர பெரிய அளவில் கண்டிப்பாக வித்தியாசம் வராதுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்க்கு எதிர்பார்த்துட்டு நான் இருக்கேன். ஸோ தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட்க்கு ஃபேமிலிஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா மெஷர்மெண்ட்டையுமே நான் சார்ட் படி போட்டு ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதுவுமே எங்களுக்கு புரியலை, இன்னும் எங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும், எனக்கு 30 சைஸ்லனா 30 சைஸ் மட்டும் வேணும், அதில் ஃப்ரண்ட்டு பேக்கு பெல்ட்டு இது மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கும் ட்ரை பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் போடுறேன். தனித்தனியாக பிரித்து போடுறதுக்கு கூட நான் ரெடியாக இருக்கேன். ஸோ உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். உங்களோட டவுட்ஸை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.